Hello friends, welcome back to our channel. So எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டூ வீக்ஸாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போடல. ஸோ எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீசன் பார்த்தா கடைசியில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த் ஃபிட்னஸ் ஹெல்த் டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவே மருந்து. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் கிடைக்கக்கூடிய நார்மலான ஃபுட்ஸை வச்சு நம்ம அதை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னு பார்க்க போகிறோம். ஸோ தினசரி கொஞ்சம் நம்ம பார்த்தீங்கன்னா அத்திக்கீரை வந்து சாப்பிட்றதுனால அல்சர் பிரச்சனைகள்லாம் இருக்கிற குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அல்சர் ப்ராப்ளம்லாம் நிறைய பேருக்கு இப்போ சின்ன வயசில் நிறைய பேருக்கு வருது இப்போ இருக்க ஜென்ரேஷனில். ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா வந்து அத்திக்கீரை எடுக்கிறதுனால ஸோ அல்சர் ப்ராப்ளத்தை குணப்படுத்தலாம்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா டீ காஃபி பதிலாக வந்து தினசரி நம்ம சுக்கு காஃபி வந்து அருந்துறது ரொம்ப பாடிக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தோன்னா டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு தினசரி பார்த்தோன்னா வந்து சுக்கு காஃபி வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இஞ்சி சாறு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இஞ்சி சாறை பார்த்தோன்னா நம்ம குடிக்கிறதுனால பித்தம், மயக்கம், வாயு குணமாகும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் ரத்த சோகை, அனிமியா. ஸோ அனிமியா ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து தினமும் வந்து வெள்ளரிக்காய் அடிக்கடி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வெள்ளரிக்காயில் அதிகமாக பொட்டாசியம் இருக்கிறதுனால ஸோ நல்ல பலன் தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமாக வந்து வெள்ளரிக்காயை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து அடிக்கடி வந்து காதில் வந்து குத்துறது, அப்புறம் காது வந்து குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து தினமும் வந்து ரெண்டு துண்டு இஞ்சி சாறு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை பார்த்தோன்னா வந்து காதில் விடுறதுனால ஸோ சீக்கிரம் அந்த பிரச்சனையை வந்து சரியாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த நெல்லிக்காயை வந்து நசுக்கி நம்மளோட ஈறுகள் பல் பற்களில் இருக்க ஈறுகளில் வைக்கிறதுனால ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் ஃபுல்லாகவே தீந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தோன்னா கோவக்காய். ஸோ கோவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்தோன்னா வந்து வாயில் நல்லா போட்டு மெல்றதுனால ஸோ மெல்லி வந்து துப்பணும். ஸோ அப்படி துப்புறதுனால உங்களுக்கு வாய்ப்புண் ரொம்ப நாள் இருக்கிற வாய்ப்புண் வந்து சீக்கிரமாக குணமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வாய்ப்புண் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தோன்னா கோவக்காயை அடிக்கடி வாயில் போட்டு மென்று அந்த சாறை வந்து உங்கள் வாயில் படுற மாதிரி அதுக்கப்புறம் வந்து துப்பிடுங்க. அடுத்தது பார்த்தோன்னா வந்து வாத நோய், மூல நோய், இருமல் உள்ளவர்கள் பார்த்தோன்னா வந்து பலாப்பழம் வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ அது வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இன்னுமே ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஒரு கப் நீரில் பார்த்தோன்னா ஒரு கரண்டி தேன் வந்து விட்டு நீங்கள் தினசரி சாப்பிட்றதுனால ஆஸ்மா பிரச்சனைகளை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த நல்லெண்ணெயில் வேம்பும் பூ வேப்பம்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா தலைக்கு வந்து தேய்ச்சி குளிக்கிறதுனால பொடுகு பிரச்சனைகளில் சீக்கிரமாக குணப்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அதிகமாக தலையில் வந்து பொடுகு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெயை பார்த்தோன்னா வந்து வேப்பம்பூ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை போட்டு நல்லா தலைக்கு தேய்ச்சி குளித்து ஸோ நீங்கள் பார்த்தோன்னா உங்கள் பொடுகு பிரச்சனைகள்லேருந்து தீர்வளிச்சிக்கலாம். ஸோ வயிறு பிரச்சனைகள் இருக்கிறவங்க பார்த்தோன்னா பச்சை வெங்காயத்துடன் உப்பை கலந்து சாப்பிட்றதுனால வயிற்று வலிலாம் சீக்கிரமாக குணமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து முக்கியமான விஷயம் வந்து பீக்கங்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த பீக்கங்காயோட இலையை நல்லா அரைச்சி பூசினால் உங்களுக்கு பார்த்தோன்னா தோல் நோய்கள்லாம் குணமாகும். ஸோ தோல் நோய் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து பீக்கங்காயோட இலையை வந்து அரைச்சி வந்து பூசிக்கோங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு முக்கியமாக உங்கள் லைஃப்பில் தேவைப்படுற முக்கியமான ஹெல்த் டிப்ஸ். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து உண்மையான ரீசன். ஸோ ஃப்ராங்காக சொல்ல போனோம்னா அதுதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணாலே ஸோ போதும். ஸோ அது பார்த்தோன்னா ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி பண்ணுறதுனால நான் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பேன் பழைய மாதிரி. ஸோ நான் கண்டினியூஸாக வீடியோ போடணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட் மட்டும் தான் எனக்கு வந்து தேவைப்படுது. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் செட் பண்ணிக்கோங்க. Bye guys.